ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நாளை புதிய வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இனி உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகிறது. ஆம் செல்லமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் எப்பவுமே இரண்டு வழிகள் இருக்கும். வாழ்க்கையில் எப்பவுமே இரண்டு வழிகள் இருக்கும். அதே போலத்தான் உன் பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். வந்த பிரச்சனைகள் நிச்சயம் உன் வாழ்வில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் வாழ்வில் வரும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். ஆகவே இந்த முருகப்பெருமான் உனக்கு உன் வாழ்க்கையில் விரைவில் ஒரு புதிய அத்தியாயத்தை நடத்தப் போகிறேன். ஒரு புது நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழி நடத்தி செல்வேன். வருடக்கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மன வலிகள், அவமானங்கள், அசிங்கங்கள் மற்றும் வருடக்கணக்கான தினமும் நேரம் காலம் அறியாமல் என்னிடம் பல நேரம் பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாக போய்விடும்? ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை ஒன்று உண்டு. அது உனக்கு தெரியாதா என்ன? இதற்கிடையில் உனக்கு தடங்கல்கள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் என் பாதுகாப்புடன் தான் உனக்கு நடந்தன. உனக்காக ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அந்த நல்ல செய்தி, அதாவது மகிழ்ச்சியை பெற நீ தயாராக இரு. நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும். உன்னை வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் உடைத்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னை புதிதாக தோன்ற வைப்பேன்.
எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாக்குதான் இன்னும் நம்மை உயிர்ப்போடு ஓட வைத்து கொண்டிருக்கிறது. நான் விரும்பும் விஷயம் ஒன்றே ஒன்றுதான், இந்த முருகப்பெருமான் மீது பூரணமான பக்தி. இந்த பக்தி பூரணமாக என் மீது இருந்தால் உனக்கு நம்பிக்கையும் வரும், பொறுமையும் வரும், நிதானமும் வரும். எல்லாம் இந்த முருகப்பெருமான் அனுமதிப்பது என்ற அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாகவே முடியும். உன் பல நாள் கவலை ஒரு நாள் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்வில் ஒரு மாற்றம் நிச்சயமாக உண்டாகப் போகிறது. நீ நினைத்தபடியே அனைத்தையும் நடத்தி தருகிறேன். எதற்காகவும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். நீ என்னை விரும்பினால் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவுதான் மருந்து. ஆகவே எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டும்தான். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என்று சொல்லி யாரிடமும் அழாதே. யாருமே இந்த உலகில் ஆறுதலாக இருக்க மாட்டார்கள். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? இனி உனக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்கும். ஏதோ ஒன்றிற்காக நம்மை இந்த முருகப்பெருமான் காக்க வைக்கிறார் என்றால் அதில் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகத்தானே இருக்கும். இதை உணர்ந்து பொறுமையாக இரு. எது கொடுத்தாலும் அது சிறந்ததாகவே இருக்கும் என்று நீ என் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். நீ எண்ணங்களை மட்டும் உயரத்தில் வைத்துக்கொள். அப்போதுதான் சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் கூட தெளிவாக தெரியும். உனக்கு ஒரே குறிக்கோள், எல்லையில்லாத ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை. இவற்றில் நீ பயணித்தால் வெற்றி உனக்கு கிடைக்காமலா போய்விடும்? ஆகவே இன்று நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும் என்று இந்த முருகப்பெருமான் உனக்கு சத்திய வாக்கு அளிக்கிறேன். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் மட்டும்தான் குழந்தை தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு, வெற்றி உன் காலடியில்தான். வாழ்க்கையில் பக்குவப்பட்ட மனமும் மறுத்து போன மனமும் எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. நிகழ்காலத்தில் இப்போ இருக்கிற காலத்திலே ஆசையே இல்லாதவர்கள் மட்டுமே மிக அதிக சந்தோஷத்துடன் வாழ்கிறார்கள். எங்கே தகுந்த அதற்குரிய காரணங்கள் இருக்கின்றதோ அங்கேதான் அதற்கான விளைவுகளும் காணப்படும். மனதினால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவற்றினுடைய மூல காரணத்தை அறிந்து அதை நிச்சயமாக மாற்ற முடியும். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைத்து அதிலிருந்து கண்டிப்பாக அது உனக்கென்று உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக உனக்காகவே படைக்கப்பட்டதாகத்தான் இருக்கும்.
தன்னையே கொளுத்தப் போகும் பெட்டியில்தான் படுத்திருக்கின்றது தீக்குச்சி. அதுபோலத்தான் நம்மில் சிலரின் வாழ்வும் அப்படித்தான். விழுவதும் எழுவதும் உனக்கு பெரிதல்ல. ஆம் செல்லமே, விழுந்தாலும் நீ எழுந்து விடுவாய். உதயமாகும் சூரியனைப் போல நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உன்னுள்ளேயே ஒருவன் இருக்கிறான், அவன்தான் தன்னம்பிக்கை. ஆகவே இந்த முருகப்பெருமானின் அறிவுரையை கேட்கும் இன்றைய நல்ல நாளில் நாளைய காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என்று உனக்கு அருள் பாலிக்கிறேன். உண்மையான அன்பு உனக்கு கிடைத்து நிச்சயமாக ஆனந்தப்படுவாய். எப்பொழுதும் என்னை என் முருகப்பெருமான் பார்த்து கொள்வார் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு தூங்கு. என்னை மனதார ஒரு நொடி நினைத்துவிட்டு தூங்கு என் செல்லமே. நீ எங்கே இருந்தாலும் உன்னிடத்தில் நான் இருப்பேன். உன்னுடைய வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறியை நீயே அறிந்து கொள்வாய். உன்னை நேரில் சந்தித்து ஆசியும் கொடுப்பேன், பெற்றுக்கொள். ஆம் செல்லமே, உன் கனவில் ஒளியாய் வந்தாவது காட்சியளிப்பேன். பிறகு பார், உன் கர்ம வினைகள் கழியப் போகின்றன. உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி நீ நடப்பதெல்லாம் சந்தோஷமாக நல்லதாக நடக்கும். ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்லதொரு கண்ணோட்டம், நல்லதொரு சிந்தனை, நல்ல எண்ணம், ஈகை, இரக்கம் என உன்னிடம் உனக்குள்ளேயே நிச்சயமாக நாளை பொழுதிலிருந்து வரத் தொடங்கிவிடும். இதோ நான் உன்னை படிப்படியாக வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையின் உயரத்திற்கே கூட்டிச் செல்லப் போகிறேன். இனி நடக்கப் போகும் உன் ஆனந்தமான வாழ்க்கையை மட்டும் பார். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.